சோணாடு கொண்ட பாண்டியன் அத்தியாயம் மூன்று. அபயம் அபயம். வையை என்னும் பொய்யா குலக்கொடி மதுரை மாநகரத்தையே வளைய வந்து கொண்டிருந்தாள். அவள் வளர்த்த பாண்டிய மரபு உலக வரலாற்றில் பதக்கம் போல அமைந்து ஒளி வீசிய பெருமையை படித்தவர்கள் அறிவர். புலவர் பெருமக்களின் செம்மை நிறைந்த நாவில் மதுரத்தை வாரி இறைத்த மதுரையாயிற்றே. அந்த தெய்வ திருநகருள் நாம் இப்போது நுழைகிறோம். நாம் மட்டும் நுழையவில்லை, நம்முடன் மாவீரன் விஜயகண்ட கோபாலனும் நுழைகிறான். அவனுடன் ஏனைய மூன்று நண்பர்களும் நுழைகின்றனர். பிற்கால பாண்டிய மன்னர்களுள் ஈடும் இணையும் மற்ற மாமன்னர் சடையவர்மர் சுந்தர பாண்டிய தேவருடைய செங்கோலின் கீழ் சீரும் சிறப்பும் பெற்று விளங்கிய அந்த பாண்டியர் தலைநகரை கண்டு வியந்து போனான் விஜயகண்ட கோபாலன். அவன் அதற்கு முன்னர் மதுரையை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறான். ஆனால் நேரில் கண்ட பிறகு இன்னும் எப்படி எல்லாமோ கேள்விப்பட்டிருக்க வேண்டுமே என்று மயங்கிவிட்டான். ஆய கலைகள் அறுபத்து நான்கும் ஆராய பெற்ற திருமண்ணாயிற்றே மதுரை மண். அந்த மண்ணுக்கு கண்ட கோபாலனால் மதிப்பளிக்காமல் இருக்க முடியவில்லை. சஞ்சீவி, மதுரை நகரம் இவ்வளவு அழகாக இருக்குமென்று நான் எதிர்பார்க்கவே இல்லை. என்னுடைய முன்னோரான கரிகாலராண்ட பூம்புகார் இதைவிட அழகாக இருந்திருக்கும் அல்லவா? தலைவனுடைய இந்த மனத்தவிப்பை அறிந்து கொண்ட சஞ்சீவி ஒன்றும் மறுமொழி கூறவில்லை. அவன் அமைதியாகவே புரவியை செலுத்தி கொண்டிருந்தான். சஞ்சீவி, இதற்கு முன்பு நீ மதுரைக்கு வந்திருக்கிறாய் அல்லவா? மகாராஜா, மூடு வாயை. இப்படி இன்னும் ஒரு முறை தூக்கத்திலும் அழைத்து விடப் போகிறாய், கவனம். மன்னிக்க வேண்டும் தலைவா. அது கிடக்கட்டும், உனக்கு மதுரையின் வழிகள் அனைத்தும் தெரியும் அல்லவா? மதுரையிலேயே ஓராண்டு இருந்தவன் என்பதை நான் ஒரு சமயம் தங்களுக்கு கூறியிருக்கிறேன். ஆமாம் ஆமாம், மறந்தே போனேன். நம்முடைய சோழ அரசர் மாமன்னர் பதவி வகித்த போது அல்லவா? சஞ்சீவி மனக்கவலையுடன் தலையசைத்தான். சஞ்சீவி, ராஜேந்திர சோழர் மட்டும் அந்த படுபாவி போசல சோமனுடைய பேச்சை கேட்காமல் இருந்திருந்தால் இந்நேரம் இந்த சடையவர்மன் சுந்தரபாண்டியனை கூட கப்பம் கட்ட செய்திருப்பேன். சோழ அரசரின் தந்தையாரான இரண்டாம் ராஜராஜ சோழருடைய காலத்தில் அப்பப்பா அந்த முதலாம் மாறவர்மன் சுந்தரபாண்டியன் என்போன் சோழ நாட்டை எப்படியெல்லாம் அழித்து தீக்கு இரையாக்கினான். அந்த பகைமையை தீர்த்து வஞ்சம் போக்கினார் நமது ராஜேந்திரர். சமஸ்தக கஜ வீரராக புகழ்பெற்ற நமது சோழ அரசர் ஒரு பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னர் பாண்டிய நாட்டை ஆண்ட இரண்டாம் சடையவர்மன் குலசேகரனையும் இரண்டாம் மாறவர்மன் சுந்தர பாண்டியனையும் வென்று இருவர் பாண்டியர் முடித்தலை கொண்டு அருளிய மகாராஜாதிராஜ நரபதி என்ற சிறப்பு விருதையும் பெற்றார். ஆனால் இன்று சோழ நாடு எந்த நேரத்திலும் வீழ்ச்சியடையும் தருவாயில் இருக்கிறது. சஞ்சீவி, நினைத்து பார்த்தால் நெஞ்சு எவ்வளவிற்கு நிலை தடுமாறுகிறது தெரியுமா?
இருக்காதா தலைவா? மேலும் அந்த பழைய வெற்றிகளுக்கு மூலகர்த்தாவாக விளங்கியவர் தாங்கள் என்பதை யார்தான் மறக்க முடியும்? சஞ்சீவி, என்னை காரணமாக காட்ட நான் எப்போதுமே சம்மதிக்க விரும்பவில்லை. சோழ நாட்டை பழைய நிலையில் கொண்டு வந்து நிறுத்திவிட்டால் அதுவே நான் ஆற்றிய பெரிய கடமை. காணும் அரிய கனவு. அது சரி, உன்னுடன் இருக்கும் இருவரையும் பாண்டியன் அரண்மனைக்கு அனுப்பிவை. ஓலையை கொடுத்துவிட்டு கிடைக்கப் பெறும் மறுமொழியை தாங்கிக் கொண்டு நேரே கங்கை கொண்ட சோழபுரம் நோக்கி செல்லும்படி உத்தரவிடு. அப்போது கிடைத்த மறுமொழியை அறிந்து கொள்ள மறந்துவிடப் போகிறாய். இப்போது நான் தனிமையை விரும்புகிறேன். நாளை மாலை வைகை கரையில் என்னை சந்திக்க வேண்டும். புரிகிறதா? புரிகிறது தலைவா. ஆனால் தாங்கள் மட்டும்? கண்டகோபாலன் சண்டமாருதன். போய் வா. சஞ்சீவி விடைபெற்று கொண்டு உடன் வந்த இருவரையும் கீழ்த்திசை பக்கமாக அழைத்துச் சென்றான். கண்டகோபாலனும் மனதுக்குள் சண்டமாருதன் என்ற சொல்லை மீண்டும் மனனம் செய்து கொண்டவனாக தென் திசை நோக்கி புரவியை தட்டிவிட்டான். மதுரை மாநகருக்கு தெற்கே கால்காத தொலைவில் இருப்பது பசுமலை. இந்த பசுமலை பற்றிய சமண கதையே வினோதமானது. அது ஒரு பசுவின் வயிற்றில் வேதாளத்தை புகுத்திய கதை. இப்பேற்பட்ட ஒரு கதைக்கு பொருளான அந்த பசுமலை அடிவாரம் சுடுகாட்டு அமைதியுடன் விளங்கியது. மந்தாரம் மருவிய அந்த மாலை வேளையில் ஒரே வெறிச்சோடிய சூன்ய சூழலே அங்கு குடிகொண்டிருந்தது. அந்த மலையில் பல நரபலிக்காரர்கள் அப்போது வாசம் செய்து கொண்டிருந்தனர். ஒரு காலத்தில் சமணர்களுடைய ஆதிக்கத்தில் இருந்த அந்த மலையும் இன்னும் ஆனைமலை, நாகமலை போன்ற மலைகளும் தற்போது நரபலி கபாலிகர்களால் ஆட்கொள்ளப்பட்டிருந்தன. எந்த விதமான முன் செய்தியையும் அறியாத கண்டகோபாலன் அவ்வழியே அமைதி வேண்டி ஆழ்ந்த சிந்தனையுடன் புரவியை மெல்ல செலுத்தி கொண்டிருந்தான். அவனுடைய மனப்புரவி மட்டும் பாண்டியன் அரண்மனையையே சுற்றி சுற்றி வலம் வந்து கொண்டிருந்தது. பகைவர்களுக்கு பயத்தை விளைவிக்க வல்ல பாசறை சிங்கமான பாண்டியர் படைத்தலைவன் மாவலிராயன் குமாரக்கூத்தனை பற்றி சற்றே சிந்தனையில் ஓவியமாக தீட்டி பார்த்தான் கண்டகோபாலன். ஓவியம் முழுமையாக உருப்பெறவில்லை. குமாரக்கூத்தனை அவன் கண்டிருந்தால்தானே. கேள்விப்பட்ட அளவில் உருவகித்து பார்த்தான். உருவம் சில பல சமயங்களில் பயங்கரமாகவே தென்பட்டது. அடடா, அவன் மிகப்பெரிய வீரனாமே! சேர மன்னன் ரவி உதய மார்த்தாண்டவர்மனை ஓட ஓட விரட்டியவனாமே இந்த குமாரக்கூத்தன். அண்மையில் நடந்த கண்ணனூர் கொப்ப போரில் போசள தண்ட நாயகனான சிங்கனனை வெட்டி வீழ்த்தியவனாமே. ஏன், போசால அரசன் வீர சோமேசனை வீர சொர்க்கம் அடைய செய்ததும் இவனுடைய வாழ் வலிமை தானாமே. எத்தகைய வீரனாக இருப்பான் இந்த குமாரக்கூத்தன்?
கண்டகோபாலன் இவ்வாறு சிந்தித்த வண்ணம் புரவியை செலுத்திக் கொண்டிருக்கையில், ஐயா அபயம் அபயம் என்ற குரல் கேட்டு திடுக்கிட்டான். அதுவும் அந்த குரல் ஒரு பெண்ணினுடையதாக தெரிந்தது. அதோ ஒரு பெண்ணும் தலை தெறிக்க ஓடி வருகிறாளே! அவள் ஓடி வரும் அந்த நிலைதான் எத்தனை வேகம் நிறைந்ததாக தெரிகிறது. மூச்சு திக்குமுக்காட ஓடி வந்த அந்த பெண் பார்வைக்கு அழகின் இலக்கியமாக இருந்தாள். வேர்த்து வெலவெலத்து ஓடி வந்து நின்ற அந்த வேல்விழி மாது, ஐயா அபயம், அதோ அதோ அங்கே ஒருவருக்கு பெருத்த ஆபத்து நேரிட்டிருக்கிறது. பசுமலையில் மறைந்து வாழும் காபாலிகர்கள் நரபலிக்காகத்தான் அந்த மனிதரை பிடிக்க முயல்கிறார்கள். அந்த மாவீர மனிதரோ பலருடன் போராடி தவிக்கிறார். தயவு செய்து உதவ வாருங்கள். கண்டகோபாலன் ஒன்றும் புரியாமல் தவித்தான். நாம் வந்த காரியம் என்ன? இப்படி ஒரு ஆபத்தில் போய் சிக்கிக் கொள்வதா? இந்த பெண்ணின் தவிப்பை பார்த்தால் பரிதாபமாக இருக்கிறதே. பெண்ணுக்கு மண்ணும் இறங்கும் என்பார்களே, அதற்காக வந்ததும் வராததுமாக இப்படி ஒரு ஆபத்தில் போய் சிக்கிக் கொள்வதா? அந்த பெண் மேலும் துடியாக துடித்தாள். அவளுடைய மென்மையான அழகு ரோஜாவாக சிவந்தது. குபீர் என்று வேர்த்ததால் அது கருகி வாடவும் செய்தது. கண்டகோபாலன் அற துன்பமான நிலையில் அந்த பெண்ணை நோக்கி கேட்டான், பெண்ணே, உனக்காக என்னையும் இந்த ஆபத்தில் சிக்கிக்கொள்ள சொல்கிறாயா? அந்த பெண் பளிச்சென்று மறுமொழி சொன்னாள், எனக்காக அல்ல ஐயா, இந்த நாட்டிற்காக உதவுங்கள். ஏனென்றால் அகப்பட்டு கொண்டு அவதிப்படுபவர் இந்த நாட்டின் மாவீர படைத்தலைவர் குமாரக்கூத்தர். என்ன, குமாரக்கூத்தரா? கண்டகோபாலன் கதி கலங்கிய நிலையில் அந்த பெண்ணை கவனித்தான். துடிப்பின் காரணமாக சுருங்கி சுருங்கி விரிந்த அந்த பெண் அழகியின் கமல முகமும் கலச மார்பகமும் கண்ட கோபாலனுடைய கவனத்தை மேலும் சிதறடித்தன. மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம். அத்தியாயம் நான்கு. பத்மினி. கதைகளையும் மிஞ்சக்கூடிய அளவில் வாழ்க்கை அமைவதும் நிகழ்ச்சிகள் ஏற்படுவதும் உண்டு. இப்போது ஏற்பட்டதும் கூட ஒரு விதத்தில் நன்மை பயப்பதாகவும் இருக்கலாம் என்ற முடிவுடன் கண்டகோபாலன் கண்ணீர் மல்க துடித்த அந்த பெண் அழகியை பின்தொடர்ந்தான். முன்பின் தெரியாத ஒரு பெண்ணின் அபய குரலுக்கு மனம் இசைந்து உதவ முன் வந்தது ஒருவேளை தீமை பயப்பதாகவும் இருக்கலாம் அல்லவா? தீமையை முதலாவதாக வைத்து நினைப்பதே தீமையாயிற்றே. என்ன இருந்தாலும் ஒரு அபலை பெண்ணின் கண்ணீரை துடைக்காமல் செல்வது ஆண்மையாகுமா? பெண்ணுக்கு பேயும் இறங்கும் என்றால் மனிதன் அதைவிட கேவலமா என்ன? புரவியின் வேகத்தையும் மீறி கொண்டு ஓடினாள் அந்த பூங்கொடி. அவளுடைய அந்த வேகமே உண்மை நிலையை பறைசாற்றியது. மேலாடை நழுவி காற்றில் அலைமோதும் நாண நிலையை கூட அந்த நங்கை லட்சியம் செய்தால் இல்லை. அந்த வெட்ட வெளியான இடத்தில் புரவியும் அவளும் போட்டியிட்ட வண்ணம் ஓட்டம் பிடித்து கொண்டிருந்த காட்சியை கண்டு மேற்கு வாயிலில் விழுந்து கொண்டிருந்த கதிரவனும் மனம் இல்லாமல் எட்டி எட்டி பார்த்து கொண்டிருந்தான். நடுவே அடர்ந்திருந்த ஒரு சிறு புதற்காட்டை தாண்டியதும் குறிப்பிட்ட இடம் நெருங்கியது.
கண்டகோபாலன் அங்கே கண்ட காட்சியை நோக்கி உண்மையிலேயே கதி கலங்கிவிட்டான். அடடா, எத்தனை பயங்கரமான காபாலிகர்கள் இவர்கள்! குங்குமமும் சந்தனமும் குழைந்த நெற்றியும் குவியல் குவியலாக கோத்தணிந்த மண்டையோட்டு மாலைகளும் எவ்வளவிற்கு குலை நடுக்கம் கொடுக்கின்றன. ஒருவரா இருவரா, கூட்டம் கூட்டமாக அல்லவோ கூடி நின்று எதிர்க்கின்றனர். அவர்களிடம்தான் அந்த பாண்டியர் படைத்தலைவன் என்ன சாமர்த்தியமாக வாளை வீசி கொண்டிருக்கிறான். அந்த ஒற்றை வாளின் மூலம் அவன் ஒரு சிலரை கூட பிணமாக்கி வீழ்த்தியிருக்கிறானே. அவனுடைய அந்த வேகத்தை பார்க்கும்போது உதவியே தேவையில்லை என்பது போலத்தானே தெரிகிறது. அருகே நெருங்கி வரும் மற்றொரு குதிரை வீரனை கண்டு ஆகாகாரம் ஓகாகாரம் எழுப்பினர் அந்த பயங்கர காபாலிகர்கள். ஓஹோ என்று அலறிய அவர்களுடைய ஓல கூச்சல்தான் என்ன கொடூரமாக ஒலிக்கிறது. அமைதி சூழ்ந்த அந்த பிராந்தியத்தையே அலறடிக்கிறதே. தனக்கு உதவியாக மற்றொரு வீரன் வந்து கலந்து கொண்டான் என்ற துணிவு பாண்டிய படைத்தலைவன் மாவலிராயன் குமாரகூத்தனுக்கு ஏற்பட்டுவிட்டது. அவனுடைய உணர்ச்சியும் உற்சாகமும் பன்மடங்கு பெருகின. வாழ்வீச்சிலே ஒரு புதிய தெம்பு பிறந்துவிட்டது. களைத்து காணப்பட்ட குமாரகூத்தனுடைய கரத்திற்கு உரத்தை அளித்தான் கலந்து கொண்டு வாளை உருவி காபாலிகர்களை ஓட ஓட விரட்டிய கண்டகோபாலன். இத்தனைக்கும் காபாலிகர்களுள் பலரும் எலும்பு துண்டங்களைத்தான் ஆயுதங்களாக பயன்படுத்தி இந்த போடு போட்டனர். சிலர் வாளும் ஈட்டியும் ஏந்தி இருந்தனர். அனைவரையுமே கூத்தனும் கோபாலனும் விரட்டி அடிக்க நெடுநேரம் பிடித்தது. அந்தி கதிரவன் மறைந்து இரவு கன்னி கூட லேசாக இருட்போர்வையை இழுத்து கொண்டிருந்தாள். இருளை கண்டதும் காபாலிகர்கள் மேலும் அந்த போரை நீட்டிக்க முனைந்தனர். இப்போது அந்த பிராந்தியமே அவர்களுக்கு சொந்தமாய் போய்விட்டதாக ஒரு பிரமை ஏற்பட்டது. புரவியை நெடுகிலும் செலுத்தி வீராவேசம் கொண்டவனைப் போல வாளை வீசி காபாலிகர்கள் பலரை துண்டாடி வந்தான் கண்டகோபாலன். குமாரகூத்தனும் மறுபுறம் புகுந்து கபால சம்ஹாரம் புரியத் தொடங்கினான். பத்து, இருபது, முப்பது என கபாலிகர்களுடைய தலைகள் உருண்ட வண்ணம் இருந்தன. எந்த ராஜ லட்சண தலைகளை பெற அவர்கள் விரும்பினார்களோ அந்த ராஜ லட்சண தலைகளுக்கு தங்கள் தலைகளையே பலியாக்கி கொண்டிருந்தனர் காபாலிகர்கள். எனவே மேலும் தயங்க அவர்கள் விரும்பவில்லை. உடனே ஒரு கூச்சல் எழுந்தது. அந்த கூச்சல் கேட்பதற்கு விரசமாக இருந்தாலும் புது தோரணையை புலப்படுத்தியது. கூச்சல் அடங்கிய மறுகணம் காபாலிகர்கள் தலை தெறிக்க ஓட்டம் பிடித்தனர். அப்படியும் கண்டகோபாலன் விட்டதாக காணோம். நெடுந்தூரம் வரை அவர்களை விரட்டி அடித்து கொண்டே புரவியை ஓட்டினான். சற்றைக்கெல்லாம் அந்த காபாலிகர்கள் எப்படி மறைந்து விட்டார்களோ தெரியவில்லை. பசு போல தோற்றம் காட்டி நெடிது ஓங்கி நின்ற அந்த பசுமலையைத்தான் கேட்க வேண்டும்.
திரும்பி வந்த கண்டகோபாலனை யாரென்று கூட கேட்டறியாமல் குமாரகூத்தன் மனம் நெகிழ சேர்த்து அணைத்து அன்பையும் நன்றியையும் தெரிவித்தான். அப்போது கீழ்வானில் நிலா கன்னி எட்டி பார்த்து கொண்டிருந்தாள். அந்த ஒளி மங்கையை கண்ட பிறகுதான் குமாரகூத்தனுக்கு தன்னுடைய காதலியின் நினைவு வந்தது. எங்கே அவள்? சுற்றுமுற்றும் தேடி பார்த்தான், காணவில்லை. எங்கே அவள்? இந்த பாழும் காபாலிகர்கள் அவளை கொள்ளையடித்து கொண்டு போய்விட்டனரா? இப்படி நினைக்கும் போது குமாரகூத்தனுடைய மனம் பதறிவிட்டது. அவனுக்கு அவள் மீது இருந்த அக்கறை அப்படியானது. ஆகவே ஓங்கி குரல் கொடுத்து பத்மினி, பத்மினி என்று அழைத்தான். பெயரை கேட்ட கண்டகோபாலனும் ஒருமுறை மனதிற்குள் பத்மினி என்று உச்சரித்து கொண்டான். இனிமையாகத்தான் இருந்தது. பெயரில் மட்டுமா அந்த இனிமை? உருவமும் இனிமையாயிற்றே. கரையாத கற்கண்டு, சிற்பி வரையாத வார்ப்பட சிலையாயிற்றே அவள். பத்மினி, பத்மினி! கலகலவென்று சிரித்து கொண்டே ஒரு புதரிலிருந்து வெளிப்பட்டாள் பத்மினி. இப்போது முழு நிலவே முழு பிரகாசம் கண்டுவிட்டது. பயந்தே போய்விட்டேன் பத்மினி. குமாரகூத்தன் சொன்ன இந்த சொற்களை கேட்டு குமின் சிரிப்புடன் பத்மினி கூறினாள், ஏன் உங்களிடம் தோல்வி கண்ட காபாலிகர்கள் என்னிடம் வெற்றி கண்டிருப்பார்கள் என்றா? குமாரகூத்தன் வேடிக்கையாக தலையசைத்தான். பத்மினியின் கண்கள் கண்ட கோபாலனை மெல்ல நோக்கின. ஆமாம், இந்த புதிய வீரர் யார்? அதைத்தான் நானும் கேட்க இருந்தேன். அதற்குள் நீ காணாமல் போய்விடவே நினைவு வேறு பக்கம் திரும்பிவிட்டது. திரும்பலாமா? அந்த வீரரை அழைத்து கொண்டு வந்த பாடு எனக்கல்லவா தெரியும். என்ன, நீ அழைத்து கொண்டு வந்தாயா? ஆமாம் சேனாதிபதி, நான் இந்த நகருக்கே புதியவன். மனதிற்கு இனிய மலை காட்சிகளை வேடிக்கை பார்த்து கொண்டு வரும்போது ஒரு அபய குரல் கேட்டது. அது இந்த பெண் பத்மினியின் குரல்தான். பெண்ணுக்கு இறங்கித்தான் நான் ஒப்புக்கொண்டேன். பிறகுதான் பாண்டிய நாட்டின் சேனாதிபதியை காக்க வேண்டும் என்ற உண்மை தெரிந்தது. ஓடோடி வந்தேன். என்னுடைய கடமையை செய்தேன். கண்ட கோபாலன் பொறுமையாக ஆனால் கம்பீரமாக கூறி முடித்தான். குமாரகூத்தனுக்கு என்ன சொல்வது என்றே புரியவில்லை. அவன் பத்மினியையும் உதவிய கடமை வீரனையும் மாறி மாறி பார்த்தான். கடைசியாக சொன்னான், புதிய நண்பரே, உங்கள் உதவிக்கு இந்த பாண்டிய நாடே நன்றி செலுத்த கடமைப்படுகிறது. கண்ட கோபாலன் மெல்ல நகைத்து கொண்டான். பாண்டிய சேனாதிபதி என்றான். என்னை பெயரிட்டே நீங்கள் அழைக்கலாம், குற்றமில்லை. என் பெயர் குமாரகூத்தன். மகிழ்ச்சி குமாரகூத்தரே, நன்றிக்கு உரியவள் உண்மையில் பத்மினிதான். அதையும் நான் அறிவேன். நல்லது, நீங்கள் எங்கிருந்து வருகிறீர்கள்? குமாரகூத்தன் இவ்வாறு கேட்டதும் பத்மினிக்கு கோபமாக வந்தது. எல்லாவற்றையும் மாளிகையில் வைத்து பேசிக்கொள்ளக்கூடாதா? நீங்கள் கேட்பதை பார்த்தால் இந்த புதியவரை இப்படியே வழிகூட்டி அனுப்புவது போலல்லவா இருக்கிறது. பத்மினி முடிக்கவில்லை. குமாரகூத்தன் அவளை கோப கண்களுடன் நோக்கினான். அது வெறும் போலிதான் என்பதை பத்மினி அறியாதவளா என்ன? மூவரும் ஒரு சேர மாளிகை நோக்கி நடந்தனர். இரு புரவிகளும் அவர்களை பின்தொடர்ந்து அசுவகதி போட்டன.
நட்சத்திரங்கள் புடைசூழ வானில் வலம் புரிய வந்த வட்ட நிலா அவர்களுக்கு நன்றாகவே வழிகாட்டியது. நண்பரே, நீங்கள் எந்த ஊரை சேர்ந்தவர்? கண்டகோபாலன் இந்த கேள்விக்கு இப்போது என்ன மறுமொழி கூறுவான்? என்ன அறத்துன்பமான கட்டம் இது! விதியை எண்ணி விழிப்பானா, இல்லை வியப்பானா? எவனுடைய நாட்டை பற்றி ஒற்றறிய வந்தானோ அவனுடைய நாட்டின் தளபதி அல்லவா இப்போது நண்பரே என்று அழைக்கிறான். இந்த அழைப்பு கொஞ்சமேனும் பொருந்துமா? ஏதேனும் பொருளுடையதுதானா? இன்னும் அதிகமாக சிந்திக்க கண்டகோபாலனுக்கு நேரமில்லை. சிந்தித்துதான் என்ன பயன்? உண்மையை ஒருபோதும் கூறப்போவதில்லை. மறுமொழியை எப்படி சொன்னால் என்ன? கொஞ்சம் கூட தயங்காமல் கண்டகோபாலனுடைய குரல் கணீர் என்று ஒலித்தது. நான் சீன நாட்டை சார்ந்த சம்பாபுரத்தவன். பத்மினியும் குமாரக்கூத்தனும் பதறி ஒரு கணம் பார்வையை செலுத்தினர். அவர்கள் அப்படியே அந்த ஒரு கண நேரத்தில் ஆணி அடித்து நிறுத்திய பொம்மைகளைப் போல காட்சி தந்தனர். சீன நாட்டிலிருந்து வருபவனா இவன்? அடடா, எத்தனை தொலைவு, எத்தனை தொலைவு! ஏன் அப்படி பார்க்கிறீர்கள்? ஒன்றுமில்லை, சீன நாட்டிலிருந்தா வருகிறீர்கள் என்று நினைத்து பார்க்கும்போது எங்களுக்கே வியப்பாக இருக்கிறது. அதுவும் தாங்கள் வீர ராட்சத மனிதர் அல்லவா? கண்டகோபாலன் கலகலவென்று சிரித்தான். பத்மினி இப்போது இடை புகுந்து ஒரு நகைச்சுவை வெடி போட்டாள். வீர ராட்சதர் என்றால் வீர ராட்சதர்தான், மிக மிக பொருந்தும். இல்லையென்றால் மகா ராட்சதர்களான காபாலிகர்களை ஓட ஓட விரட்டியிருப்பாரா? இப்போதும் சிரிப்பதை பார்த்தால் அப்பப்பா! கண்டகோபாலன் உள்ளுக்குள் கருவி கொண்டான். ஆமாம், எதை முன்னிட்டு இத்தனை தூர பயணம்? நான் ஒரு வணிகன். சென்ற மாதம் வந்து இறங்கிய சீன வாணிக குழுவுடன் வந்திறங்கியவன். நான் மட்டும் இங்கு ஓராண்டு காலம் தங்க வேண்டிய நிலை ஏற்பட்டுவிட்டது. கொற்கை துறைமுகம் மட்டுமல்லாமல் காவிரி பூம்பட்டினம், மல்லை, இன்னும் வஞ்சியிலும் சில பொருட்கள் ஏற்றுமதி செய்ய வேண்டி இருக்கின்றன. அதற்குள் உங்கள் நட்பு கிடைத்தது என் பாக்கியம்தான். எனக்கும் ஒரு வெளிநாட்டு நண்பர் கிடைத்தது பாக்கியமாகவே தெரிகிறது. இவர்கள் இருவருடைய உரையாடலையும் கூர்ந்து செவிசாய்த்து வந்த பத்மினிக்கு மட்டும் கண்டகோபாலனை நம்ப முடியவில்லை. அவன் எதையோ மறைப்பதாகவே அவளுக்கு பட்டது. எனினும் அவள் அதனை வெளியில் காட்டிக்கொள்ள விரும்பவில்லை. அவர்களுடைய உரையாடலையும் மேலும் கூர்ந்து கவனிக்க ஆசைப்பட்டாள். பெயரை கேட்காமலேயே நான் ஊரை கேட்டுவிட்டேன். இப்படி கேட்பதுதான் எங்கள் தமிழ்நாட்டு மரபும் கூட. உங்கள் பெயர் என்ன? சண்டமாருதன். மனதிலேயே உறவாடி வந்த அந்த பெயர், மனனம் செய்து கொண்ட அந்த பெயர் பளிச்சென்று வெளியே வந்தது. சண்டமாருதன். குமாரக்கூத்தன் ஒரு முறை சொல்லி பார்த்து கொண்டான். பிறகு சொன்னான், எல்லாமே பொருத்தமாகத்தான் அமைந்திருக்கின்றன என்று. சண்டமாருத கண்டகோபாலன் சமர்த்தாக சிரித்து கொண்டான். நீங்கள் எனக்கு ஒரு உதவி செய்வீர்களா?
என்ன, ஒரு உதவியாவது? நன்றாக இருக்கிறது. உயிரை வேண்டுமானாலும் தருவேன். போகட்டும். உதவி கேட்கும் முன்னர் ஒரு விளக்கம். இந்த நீங்கள் போங்கள் என்ற சம்பிரதாயம் எல்லாம் நமக்குள் வேண்டாம். சாதாரணமாக நீ நான் என்றே நமக்குள் அழைப்பு கொடுத்து கொள்ளலாம். என்ன புரிகிறதா? நன்றாக புரிகிறது நண்பா. ஆகா, இப்போதுதான் அற்புதம். நல்லது, என்ன உதவி வேண்டும்? இருக்க ஒரு மாளிகை. இதை நீ கேளாமலேயே நான் தருவதாக முடிவு செய்துவிட்டேன் சண்டமாருதா. ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக்கொள். சம்புகுலம் பழமையான ஒரு மரபு. அது சீனத்தில் தோன்றி இப்போது நம்முடைய தமிழகத்தின் ஓய்மா நாட்டு மாவிலங்கையில் முடிந்திருக்கிறது. அந்த சம்புவரையர்களுடைய மரபை கதிகலங்க செய்தவன் கண்டகோபாலன் என்ற தெலுங்கு சோழன். அவனுடைய ஒற்றர்கள் பாண்டிய நாட்டில் சுற்றி அலைந்த வண்ணம் இருக்கின்றனர். நீ மட்டும் இனி என்னிடம் சொன்னது போல சம்புகுலம் என்று முன்பின் தெரியாத எவரிடமும் சொல்ல வேண்டாம். ஓ, அப்படியே நடக்க முயல்கிறேன் நண்பா. மாளிகை நெருங்கிவிட்டது என்பதை குமாரக்கூத்தனுடைய புரவி கனைத்து நினைவுபடுத்தியது. மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.